Welcome to Kovai Mila vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் best Bazaar அப்படிங்கிற ஷாப்பில் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து சோபாஸில் பார்த்துட்டு இருக்கோம். சோபாஸில் ரொம்ப ரேட் கம்மியாகவே கொடுத்துட்ருக்காங்க. வெளியில் கொடுக்குறத விட எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்க, இந்த சோபாஸில் என்ன மாடல் வருது, எவ்வளோ ரேட்க்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
இந்த சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா 45,000லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா மெமரி ஃபார்மில் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இந்த சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஃபார்மில் பண்ணியிருக்கோங்க. இது போக இதில் ஹெட் அட்ஜஸ்ட் இருக்குங்க. நம்ம எப்படி வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இதுக்கு தேவைப்படுற மாதிரி.
ஓகே, வேணுங்கிற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. அது போக இந்த 3க்கு 3 இன்ச்சு டீப்பாய் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
இது வித் கிளாஸோட. அப்புறம் இந்த திவானுங்க 3 சீட் திவான் இது கூட வந்துடும்.
திவான்
இது போக அந்த 2 சீட் வந்துருங்க.
ரெண்டு சீட்டும் சேர்த்து கொடுத்துட்ருக்கீங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது.
ஆமாம்.
நம்ம உட்கார்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவே சூப்பராக இருக்குது.
இது போக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பில்லோ 8 பில்லோ வந்துடும் இந்த சோஃபா கூட.
ஓகே,
அது போக இந்த ஸ்டோரேஜ் இருக்குங்க. இந்த ஸ்டோரேஜ் வந்து நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
எந்த சைடு வேணுமாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி மாற்றி வச்சுக்கலாம்.
ஆமாங்க
ஓகே
ஆமாங்க. எப்படி இதில் வந்து நம்ம என்ன வேணால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஓப்பன் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த சோபாஸ் வாங்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன சொன்னீங்கன்னா 2500 மதிப்புள்ள இந்த சேரில் ஏதாவது ஒரு சேர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இந்த சேரை வாங்கிக்கோங்க.
இந்த மாதிரி சோபாஸ் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பெஸ்ட் பஜாரில் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூரில். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜையும் ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.